Lion Kashmir honey.
அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
Madurai அருகே அழகர்மலை அடிவாரத்தில் உள்ள Kallazhagar கோயில் ஆடி திருவிழா ஆகஸ்ட் 1ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. Kallazhagar நாள்தோறும் அன்னம், சிம்மம், ஹனுமான், யானை, குதிரை உள்ளிட்ட பல வாகனங்களில் வலம் வந்தார். திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் களை கட்டியது. காலை அலங்கரிக்கப்பட்ட தேரில் சுந்தரராஜ பெருமாள் தேவியர்களுடன் எழுந்தருளினார். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து சென்றனர். பக்தர்கள் மேளதாளத்துடன் சந்தன குடங்கள் எடுத்துக்கொண்டு 18ஆம் படி கருப்பசாமி கோயிலுக்கு ஊர்வலமாக சென்றனர். பொங்கல் வைத்தும் கிடாய் வெட்டியும் நேர்த்திக்கடன் செலுத்தினர். திருவிழாவில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அரவிந்த் மேற்பார்வையில் 1000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அழகர்மலை நூபுர கங்கை ராக்காயி அம்மன், சோலைமலை முருகன், Kallazhagar மற்றும் 18ஆம் படி கருப்பசாமி கோயில்களில் நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் தரிசனம் செய்தனர். தேர் திருவிழாவை காண தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பக்தர்கள் வந்திருந்தனர்.
நான் சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒக்கூர்லேருந்து வர்றேன். காலையில் நாங்கள் வந்து ஒரு 7:30க்கெலாம் இங்கே வந்துட்டோம். வருஷம் வருஷம் நாங்கள் வருவோம் இது ஆடி தேர் பார்க்குறதுக்கு. நல்லா இருக்கும். கருப்பன் வந்து எப்போவுமே நல்லா நினைக்கிறத நல்லா நிறைவேற்றுவார். நாங்கள் எங்கள் மாமனார் காலத்துலேருந்து பரம்பரையாக நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம். ஆடி பௌர்ணமிக்கு வந்து கருப்பனுக்கு சாத்துப்படி பார்க்குறதுக்கு வருவோம். நல்லா நல்லா இருக்கும். நினைக்கிறத நல்லா நிறைவேற்றுவார் கருப்பன்.
கருப்பனுக்கு வந்து காவு கொடுப்போம். பட் அழகர் வந்து திருத்தேரோட்டத்தில் பார்ப்போம். தேர் நகர்ந்த உடனேயும் நாங்கள் கெடா வெட்டுவோம். வருஷம் வருஷம் இது நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நான் வந்து வர்றது வந்து வெளிச்சிநத்தம். ஸோ Madurai மாவட்டம் வெளிச்சிநத்தத்துலேருந்து இப்போ நாங்கள் செட்டில் ஆகிருக்கிறது கோயம்புத்தூரில். ஸோ இப்போ நாங்கள் 3 ஃபேமிலி ஜாயிண்ட் ஆகி இந்த மாதிரி வருஷம் வருஷம் பண்ணுவோம்.
தேர் திருவிழான்றது வந்துட்டு மொத்தம் மேல நாட்டார்கள் தலைமையில வந்துட்டு நடக்கிறது. நாட்டார்கள்லாம் இந்த ஏரியாவில் வந்துட்டு அதிகமாக வசிக்கிற கள்ளர் இனத்தை சேர்ந்தவங்களுக்கு வந்துட்டு ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு கரையில் வந்துட்டு ஏறுவாங்க. மொத்தம் வந்துட்டு 4 இருக்குது. மேலே தெரு, கீழே தெரு, மேலே தெரு, வடக்கு தெரு, தெற்கு தெரு, அப்புறம் வந்துட்டு பள்ளியப்பட்டி ஜமீதாருக்கு வந்துட்டு ஒரு கரை ஒன்று இருக்குது. அதில் வந்துட்டு ஒவ்வொரு பெரிய அம்பலாறு பெரிய பெரிய பரிவட்டம் கட்டுவாங்க. அதில் வந்துட்டு துணை பரிவட்டம் கட்டி பின்னாடி கள்ளந்திரிக்காரங்க வந்துட்டு தடி போடுவாங்க. தடி போட்டு தேரை வந்துட்டு நகட்டி கொடுப்பாங்க. நகட்டி கொடுத்துட்டு கடைசியில் வந்துட்டு தேர் நிலைக்கு வந்து நின்றோடனே வந்துட்டு கிடா வெட்டுறது நடக்கும். வெட்டி முடிச்சோடனே ஒவ்வொரு அம்பலார்களுக்கு வந்துட்டு பரிவட்டம் கட்டுவாங்க. ஒவ்வொரு அம்பலார்களுக்கு பரிவட்டம் கட்டி அவங்களுக்கு வந்துட்டு அழகர் கோயிலில் இருந்து வந்துட்டு தோசை, அழகர்கள் தோசை வந்துட்டு பிரசாதமாக கொடுத்து பச்சரிசி கொடுத்து அவங்கவுங்களுக்கு வந்துட்டு அவங்கவுங்க கரைகளுக்கு அவங்கவுங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இப்பயும் வந்துட்டு பாரம்பரியமாக வந்துட்டு சிவகங்கை அந்த சைடு இருக்கவங்க ஃபுல்லாமே வண்டி பூட்டி வண்டியிலேருந்து வந்துட்டு இங்கேருந்து வந்துட்டு தங்கியிருந்து இந்த திருவிழாவை வந்துட்டு சிறப்பிச்சு கொடுப்பாங்க. இன்னைக்கு இரவு வந்துட்டு பூப்பல்லாக்கு நடக்கும் சாமிக்கு. பூப்பல்லாக்கு நடந்து இன்னும் 2 நாளில் வந்துட்டு தீர்த்தவாரி நடந்து சாமி வந்துட்டு கோயிலுக்குள்ளே போயிடும்.